நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் மீண்டும் இன்னொரு இறப்பு ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரை ஷேர் பண்ணி ஆதரவு தாங்க. யாழ்ப்பாண பகுதிகளில் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்ற மரணம் ஒன்றில் விபத்தாக இருக்கிறது அல்லது குடியால் வருகிற பிரச்சனையாக இருக்கிறது. விபத்து அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இங்கே வாகனங்களினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடிவிட்டது அல்லது வாகன சாரதிகளினுடைய அளவு கூடிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து ஏதோ ஒன்றை பிடிக்கிறோம் அப்படின்ற நோக்கத்தில் வந்து வீதிகளை வந்து வீதி சட்டங்களை மதிக்காமல் வாகனங்களில் ஓடுவதால் வந்து அளவுக்கு அதிகமான வீதி விபத்துக்கள் இடம்பெறுவதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வீதி விபத்துக்களில் வந்து அது ஆட்டோ சாரதிகள் இருக்கலாம், மோட்டார் பைக் சாரதிகள் இருக்கலாம், அல்லது ப பஸ் சாரதிகள் இருக்கலாம், அல்லது வந்து கனரக வாகனத்தினுடைய சாரதிகளாக இருக்கலாம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓடுகின்ற வேகம் ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து இங்கே நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் வந்து ஓடுகின்ற வேகம் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக ஓடுகிறார்கள். அல்லது வந்து மக்கள் வீதிகளை வந்து வீதிகளினுடைய வீதிகளை வந்து மாறுகின்ற பொழுது அல்லது வீதிகளினுடைய கடவைகளில் இருந்து மாறுகின்ற பொழுது அவற்றை கவனிக்காமல் ஓடுகின்றமை, அதை விட இந்த தூர பயணங்கள் ஓடுபவர்கள் வந்து நித்திர தூக்கத்தில் வந்து விபத்துகளை உண்டு பண்ணுகிற இதனால் வந்து ஒரு மரணம் வந்து அளவுக்கு அதிகமாக ஏற்படுகிறது. அதனை தாண்டி வெட்டுப்பாடு, அடிபாடு, குத்துப்பாடு இது வந்து இன்னொரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒவ்வொரு குரூப்களாக ஒவ்வொருவருமே வந்து உருவாகி நிற்பது மட்டுமில்லாமல் அவர்களினுடைய போட்டித்தன்மை அல்லது இவரை நான் அடிப்பதா குத்துவதா அல்லது வந்து இன்னொருவரை போயிட்டு நான் போடுவதா இப்படியான ஒரு போட்டித்தன்மை காரணமாகவும் இங்கே இறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக இருப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதுகள் கடந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போதையினுடைய தாக்கம், போதை வஸ்து அளவுக்கு அதிகமாக பாவிப்பதன் விளைவாக அண்மையில் கூட ஒரு இளைஞர் ஒருவர் மரணித்த சம்பவம் வந்து பதிவாகி இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான ஊசி போதைப் பொருளை பாவித்தார் என்கின்ற அடிப்படையில் வந்து குறிப்பிட்ட இளைஞர் மரணமாகி இருக்கிறார். அதனை கடந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இதர மரணங்களும் இளைஞர்களைத்தான் கூடுதலாக தாக்கப்படுது. அண்மையில் ஒரு இளைஞர் ஒருவர் மின் தூக்கி, அதாவது லிஃப்ட்டில் வந்து இறக்கல, லிஃப்ட் வந்து அப்படியே மேலிருந்து கீழே விழுந்து குறிப்பிட்ட இளைஞர் ஒருவர் இறந்த சம்பவம் வந்து பதிவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் வந்து நேற்றைக்கு பார்த்தீங்க சொன்னால் விளையாடி கொண்டிருக்கின்ற இளைஞர் மேலே கோல், அதாவது வந்து கால்பந்து விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த கோல் கம்பம் குறிப்பிட்ட இளைஞன் மீது விழுந்து அந்த இளைஞன் மரணித்த சம்பவமும் வந்து நேற்று பதிவாகி இருக்கிறது. இந்த விஷயங்கள் வந்து அண்மையில் வந்து இங்கே தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வட்டுக்கோட்டை, அராலி, சண்டை பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் வந்து சைவங்கள் தலை தோங்கிய இடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அல்லது ஆன்மீகங்கள் தலை தோங்கிய இடங்கள்னு சொல்லலாம். அந்த பகுதிகளில் இரு குழுக்களுக்கு இடையில் வந்து இருக்கின்ற பிரச்சனைகள் காரணமாக அங்கும் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக ஒரு சில உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கிற விஷயங்கள், இப்படியான விஷயங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதனை கடந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கணவன் மனைவி சந்தேகம், காதலன் காதலி சந்தேகம், இதனால் வந்து கணவன் மனைவி ஒன்றில் தங்களை தாங்களே வந்து ஏதாவது செய்து கொள்வது, அல்லது வந்து காதலன் காதலி தங்களை தாங்களே ஏதாவது செய்து கொள்வது, அதிலே அல்லது வந்து இந்த கணவன் வெளிநாட்டில் மனைவி வெளி வெளிநாட்டில், அல்லது கணவன் உள்நாட்டில் மனைவி வெளிநாட்டில், அல்லது அப்படியான சம்பவங்களில் வந்து வருகின்ற கருத்து முரண்பாடுகள், இருவருக்கும் இடையில் ஏற்படுகின்ற சந்தேகங்கள், இதனால் வருகின்ற பிரச்சனைகளின் விளைவாக ஏற்படுகின்ற உயிர் பலிகள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அந்த வகையில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த தமிழினி அப்படின்ற சகோதரியினுடைய படுகொ அந்த கொலையில் அது வந்து அவர் அவர் வந்து கொலை சம்பந்தமாகத்தான் இறந்தார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இல்லை தற்கொலை செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ப வைத்தியசாலையில் வந்து அவர் கொடுத்த வ மரண வாக்குமூலத்தில் வந்து பதிவாகிறது. இந்த விடயங்களை கடந்து அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா அண்மை வவுனியாவில் இடம்பெற்ற ஒரு விஷயம் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பிட்ட கணவர் தன்னுடைய மனைவி வேறொரு நபருடன் தொடர்பு அப்படின்ற ரீதியில் அந்த மனைவியை வந்து என்ன செய்தார் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட போலீஸ் வழக்குகள் என்ன மாதிரி எல்லாமே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. குறிப்பிட்ட அந்த வவுனியா சகோதரியினுடைய வயிற்றில் குழந்தை இருந்தது. அந்த குழந்தை யாருடைய குழந்தை அப்படின்ற ஒரு காரணம், அந்த குழந்தைக்கான டிஎன்ஏ பரியோ பரிசோதனை இன்னுமே வந்து அதுக்கான முடிவுகள் வெளியாகவில்லை. எல்லாமே வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. அதே மாதிரி அண்மையில் தமிழினி சாவகச்சேரி பிரதேச சபை செயலாளனுடைய இறப்பு க என்ன காரணம், அதில் வந்து அவருடைய கணவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு ஒரு செய்திகள் ஊடகங்களில் பரப்பப்பட்டது. ஆனால் இது சம்பந்தமாக ஒரு சிலர் இல்லை, அது பொய்யான தகவல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய சர்ச்சைகளான விஷயங்கள் இருக்கின்ற பொழுது அண்மையில் இன்னொரு புதிய பிரச்சனை இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி துன்னாலை பகுதியில் வந்து ஒரு மனைவி ஒருவரை வந்து கணவன் எரித்து கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் துன்னாலை பகுதியில் வாழ்கின்ற முப்பத்தாறு வயது பெண் ஒருவர் வந்து த கணவர் கசிப்பு குடித்து விட்டு வந்து இந்த சம்பவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. தன்னுடைய மனைவி வேறு ஆணுடன் சந்தேக தொடர்பில் இருக்கிறார் அப்படின்ற சந்தேகத்தின் பேரில் இட இடம்பெற்ற முரண்பாடுகள் காரணமாக இந்த பிரச்சனை இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட சகோதரி தீமூட்டப்பட்டதுக்கு அப்புறமாக அவர் எரிகாயங்களுடன் யா பருத்தித்துறை போதனா பருத்தித்துறை போதனா வைத்தியசாலையில் பருத்தித்துறை வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கே வந்து குறிப்பிட்ட சகோதரிக்கு வந்து சிகிச்சை அளிக்க முடியாத பட்சத்தில் வந்து அவரை வந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. போ யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்ட பொழுது குறிப்பிட்ட சகோதரி போலீசாருக்கு வழங்கிய வாக்கு மூலத்தில் வந்து இவ்வாறான சம்பவம் தான் இடம்பெற்றது, இதனால தான் தனக்கு வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றது அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்ணினுடைய கணவரை வந்து காவல்துறையினர் கைது செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனை கடந்து இப்படியான சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை, அது வடபகுதியை பொறுத்தவரையில் ஆண்களும் வந்து பெண்களை இலகுவாக ஏமாற்றி கொண்டு செல்கின்ற விஷயங்கள், பெண்களும் வந்து ஆண்களை இலகுவாக ஏமாற்றி கொண்டு செல்கின்ற விஷயங்கள், அல்லது வந்து ஒரு சிலர் தவறான பாதையில் போகிற விஷயங்கள், இதற்கான காரணங்கள் இந்த சமூக ஊடகங்கள் அல்ல சமூக வலைத்தளங்கள் அல்லது இந்த நவீன கைபேசி வசதிகள் அப்படி என்னும் ஒரு விஷயம் சொல்லப்படுறது. கணவன் தொடர்ச்சியாக வேலை, தன்னுடைய குடும்பம், வாழ்க்கை அப்படின்னு போகின்ற பொழுது வீட்டில் இருக்கின்ற ஒரு சில பெண்கள் இப்படியான தவறான பாதையில் போவதற்கு காரணமாகவும் இருக்கிறது. இதனை இந்த பிரச்சனைக்கு இன்னும் ஒரு காரணம் சொல்லப்படுறது, குறிப்பிட்ட ஒரு சில இளைஞர்களுக்கு அல்லது ஒரு சில சகோதரர்கள் சகோதர சகோதரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பணத்தினுடைய அதிகமான வருகை, பணத்தினுடைய வலி, பணம் உழைப்பதற்கான கஷ்டம், அந்த வேதனைகள் தெரியாத விளைவாகவும் இந்த பிரச்சனை வந்து உருவாகப்படுவதாகவும் பரவலாக சொல்லப்படுறது. இந்த விடயங்களை உண்மையில வந்து பார்க்கின்ற பொழுது இது உண்மையா பொய்யா, அல்லது இந்த பணத்தினுடைய பிற மோகம் அல்லது அளவுக்கு அதிகமான பணம் வடபகுதியில் வருவதால் இந்த இளைஞர்கள் இப்படி போகிறார்களா அப்படி என்பதை கடந்து இந்த சமுதாயம் எங்கே போகிறது அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. நிறைய பேர் இதனால் பிரிஞ்சிருக்கிறார்கள், பிரிந்து தனித்தனியாக வாழ்கிறார்கள். கணவன் மனைவி உறவுகள் பிரிந்திருக்கிறது, காதலன் காதலி உறவுகள் பிரிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய தொடர்புகளால் வந்து புதிய புதிய பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. அது தனிப்பட்ட ரீதியான பிரச்சனை, குடும்ப பிரச்சனை மட்டுமில்லாமல் ஒரு சமுதாய பிரச்சனையாக கூட அண்மையில வட்டுக்கோட்டை பகுதியில் வந்து பதிவாகி இருக்கிறது. உண்மையில இது சம்பந்தமாக இங்கே இருக்கின்ற அதிகாரிகளோ அல்லது வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் இன்னுமே நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இங்கே பேசுபொருளாக இருக்கிறது. சின்ன விஷயம் இதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக ஊடகங்களை வந்து ஒன்றில் அளவோடு அடக்கினால் இந்த பிரச்சனை வந்து ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்று சொன்னால், சமூக ஊடகங்களால தான் இந்த அளவு பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வருகிறது அப்படின்ற பட்சத்தில் சமூக ஊடகங்களை தடை செய்து விட்டால் அல்ல சமூக ஊடகங்களுக்கு இடையில இருக்கின்ற தொடர்புகளை வந்து குறைக்குவதற்கான வாய்ப்புகள் அல்லது இவ்வாறான தகவல்கள் பரிமாற்றங்கள், தப்பான தவறான பரிமாற்ற பரிமாற்றங்கள் வருகின்ற பொழுது அவற்றை தடை செய்கின்ற வகையில் அல்லது குறிப்பிட்ட நபர்களை விசாரணைக்கு உட்படுத்துகின்ற வகையில் ஈடுபட்டால் இவ்வாறான பிரச்சனைகளை வந்து குறைக்கலாம் அப்படி என்ற விஷயங்கள் இருக்கிறது. புலம்பெயர் தேசங்களில் வந்து இது பெரிய ஒரு பிரச்சனையாக இல்லை. அவருடைய கலாச்சாரம் பண்பாடுகள் வந்து அப்படி இருக்கும், அதனால் வந்து அது பெருசாக இல்லை. ஆனாலும் புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற எங்களுடைய தமிழர்களுக்கு இடையே இருக்கின்ற பிரச்சனையும் வந்து இவ்வாறான பிரச்சனைகள் இருந்தாலும் எங்களுடைய வடபகுதியாக இருக்கிற இங்கே யாழ்ப்பாணம் அல்லது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, இங்காலை பகுதி எங்களுடைய வடமாகாணத்தில் வந்து இந்த பிரச்சனை அல்லது தமிழர்களுடைய பிரதேசங்களில் வந்து இந்த பிரச்சனை வந்து இப்போ அளவுக்கு அதிகமாக இருப்பது வந்து மிக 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 வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருப்பதும் வந்து அதுக்கு சொல்வதற்கு வார்த்தை இல்லை. ஏன்னு சொன்னால் எவருமே வந்து நாங்கள் ஆலோசனை சொன்னாலும் கேட்க மாட்டார்கள், அட்வைஸ் சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். தேவையில்லாத பிரச்சனைகள் சமுதாயத்தில் வரும். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல் நாங்கள் வம்புக்கு போக தேவையில்லை. ஆனால் ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த பகிர்வுகளை இங்கே பகிர்கிறோம். இதனால் வந்து யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் கிடையாது. இப்படியான விஷயங்கள் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில வந்து ஒற்றுமையாக பயணிக்கிறோம் அல்லது கணவனுக்கு மேலே மனைவிக்கு சந்தேகம், மனைவி மேலே கணவனுக்கு சந்தேகம் அப்படின்ற பட்சத்தில் இருவருமே வந்து பிரிந்து வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனையை இலவாக தீர்க்க முடியும். இதை விடுத்து ஒருவருடைய உயிரை எடுப்பது, இன்னொருவருடைய உயிரை எடுப்பது, அல்லது வந்து அணு அணுவாக சித்திரவதை செய்வது, அல்லது இந்த வேணாமன்னு விட்டுட்டு அதுக்கப்புறமாக அணு அணுவாக சித்திரை செய்வது, இப்படியான சம்பவங்களை கடந்து உண்மையாக மக் நாங்கள் எல்லாருமே ஒருவரை ஒருவர் பிடிக்கவில்லைன்னா பிரிந்து செல்வது சால சிறந்தது அப்படி சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.